கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்றை நாம் இப்பொழுது வாசித்தோம். இதுவும் ஆரோகண சங்கீத வரிசையிலே வருகிற ஒரு சங்கீதம். தேவ பிள்ளைகள் தேவனுடைய ஆலயத்திலே சென்று தேவனுடைய சமூகத்திலே தொழுது கொள்வதற்காக போகும் பொழுது அவர்கள் பாடி செல்கிற ஒரு சங்கீதம் தான் இந்த சங்கீதம். இந்த சங்கீதத்தின் மூலமாக தேவனை நாம் ஆராதிக்க வருகிறோம். எந்த வண்ணமாய் ஆராதிக்க வேண்டும் என்பது என்ற சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த நூற்றி முப்பத்தோராம் சங்கீதத்துல தாவீது தேவ சமூகத்திலே தன்னை தாழ்த்தி ஆண்டவருக்கு நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். ஆண்டவர் அருளின கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறார். முதலாவது வசனத்தை கவனிங்க. கர்த்தாவே, என் இருதயம் இருமாப்புள்ளதல்ல, என் கண்கள் மேட்டிமை உள்ளவைகளும் அல்ல, பெரிய காரியங்களிலும் எனக்கு மிஞ்சின கர்மங்களிலும் நான் தலையிடுகிறதும் இல்லை. தாவீது இங்கே ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையை செய்கிறார் தேவ சமூகத்துல. அது என்ன சொல்ற? ஆண்டவரே, என் இருதயம் பெருமையானதை பெருமையானவைகளை சிந்திக்கிறது அல்ல, என் இருதயத்திலே பெருமைக்கு இடம் இல்லை, நான் மிகவும் என்னை தாழ்த்துகிறேன், உம்முடைய பாதத்திலே என்னை தாழ்த்துகிறேன், எனக்கு மிஞ்சின காரியங்களிலே நான் தலையிடுகிறதும் இல்லை என்று சொல்லி தன்னை தேவ சமூகத்திலே முற்றிலுமாய் அர்ப்பணித்து ஆண்டவரை தொழுது கொள்கிறவராய் காணப்படுகிறார். தாவீதுடைய வாழ்க்கையில நீங்க கவனித்தீர்கள் என்றால், அவர் ஒரு விசை இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பெலிஸ்தர்களுக்கும் நடுவிலே நடந்த அந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. கோலியாத் பெலிஸ்தர்களுடைய தலைவனாக முன் வந்து இஸ்ரவேலர்களை அவன் அவங்க அவங்களுக்கு விரோதமா பேசுகிறவனாய் காணப்படுகிறான். இந்த காரியத்தை தாவீது கேட்டபொழுது அவனுக்கு மிகவும் ஒரு பக்தி வைராக்கியம் உண்டாகி, சேனைகளின் கர்த்தரை நிந்திக்கிற இந்த மனிதன் யார் என்று சொல்லி அவனுக்கு விரோதமாய் எழும்புகிறான். அந்த வேலையில கூட பாருங்க, அவனுடைய சகோதரர்கள் எங்க இருந்தாங்கன்னா சேனையில தான் இருந்தாங்க. அவங்களாம் சேனை வீரர்கள்.
அவர்கள் கோலியாத்துக்கு விரோதமா எந்த யுத்தமும் செய்யல. கோலியாத் ஆண்டவரை நிந்தித்து பேசுகிறான், தேவ ஜனங்களை நிந்தித்து பேசுகிறான். அப்பொழுது கூட இவங்களுக்கு ஒரு வைராக்கியம் எழும்பல. ஆனா தாவீது இந்த நமாய் என்னதுன்னு தே அந்த காரியத்தை குறித்து கேட்கும்போது அவனுடைய சகோதரர்கள் என்ன பேசுனாங்க தெரியுமா? எலியாப் என்ற ஒரு அண்ணன் என்ன செய்றான் பாருங்க, ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அந்த மனுஷரோடு அவன் பேசி கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்ட பொழுது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்திரத்தில் உள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான். பாருங்க, சொந்த அண்ணன் தாவீதுடைய தகப்பனார் தான் தாவீத அனுப்புறாரு. தாவீது தன் தகப்பனுடைய கொஞ்ச ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். சொன்னா தாவீதுடைய சகோ அப்பா சொன்னாரு, தாவீதே நீ போ, உன்னுடைய சகோதரனுடைய சுக சுகத்தை குறித்து விசாரித்துட்டு வா என்று சொல்லி அனுப்புறாரு. ஆனா இங்க வந்த உடனே இந்த சம்பவத்தை பாக்குறான். இந்த கோலியாத் தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் நிந்தித்து பேசுகிறத பார்க்கும்போது அவன் விசாரிக்கிறான். இதை கேட்ட உடனே அவனுடைய அண்ணன் என்ன செய்யறாரு, நீ என்ன பெருமை உள்ளவனா அப்படின்னு சொல்லி அவனுக்கு விரோதமா பேசுறான். உடனே தாவீது நான் அப்படிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு எதிர்த்துலாம் பேசல. என்ன தெரியுமா சொல்றாரு, நான் வந்த முகாந்திரம் என்னதென்று உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போடு போட்டு அப்படி என்ன செஞ்சிட்டாரு அவரு. எந்த நோக்கத்தோட எந்த எந்த காரியத்துக்காக அவர் சிந்திச்சு செயல்படுறாரோ அதுல தன்னை ஈடுபடுத்தி விட்டார். கோலியாத்துக்கு விரோதமா எழும்புகிறதுல தாவீது பின்வாங்கவே இல்லை. தேவனமாய் சவுல் பாத்தீங்கன்னா, சவுல் ராஜா தாவீது அடிக்கடி இருமாப்புள்ளவன், பெருமையுள்ளவன் என்று சொல்லி நிந்திப்பான். ஏன்னா அவனுக்கு என்ன தெரியுமா, நம்ம சீட்டு போச்சு, தாவீத தேவன் அபிஷேகம் பண்ணிட்டார், இப்ப தாவீது தான் அந்த ராஜாவுடைய போஸ்ட்ல வரப்போறான், அவனுடைய பையன் கூட வரமாட்டான்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதனால தாவீதுக்கு விரோதமாக அவனை குறித்து பேசும்போது பெருமையுள்ளவன், இருமாப்புள்ளவன் அப்படின்னு சொல்லி சவுலும் நிந்தித்தான். இந்த எல்லா சூழ்நிலைகள் மத்தியில தான் தாவீது ஆண்டவர் பார்த்து சொல்ற, ஆண்டவரே என் இருதயத்துல என்ன இல்ல, இருமாப்பும் இல்ல, என் இருதயத்துல எந்த விதமான மேட்டிமைகளும் இல்ல ஆண்டவரே, என் கண்கள் மேட்டிமையானவைகள் அல்ல, உம்முடைய நேரத்துக்காக நான் காத்திருக்கிறேன். ஆண்டவர் தாவீதை பதினேழு வயசுல அபிஷேகம் பண்ணார்.
ஆனா தாவீது பதிமூன்று வருஷம் காத்திருந்தார். நல்லா கவனிங்க, தாவீது சொல்றாரு, நான் எனக்கு மிஞ்சின காரியங்கள்ல நான் என்ன செய்யறத தலையிடுகிறது இல்ல. அவர் நினைச்சிருந்தாருன்னா சவுல் அவரை வேட்டையாடிட்டு வேட்டையாடிட்டு வரும்போது சவுலை கொன்றிருக்கலாம். ஆனா தாவீது ஒரு நாளும் தன் கையை சவுலுக்கு விரோதமாக எழுப்பினதே இல்லை. அவர் சொல்றாரு, இவர் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பாத்திரம், இந்த பாத்திரத்துக்கு விரோதமாய் நான் ஒருபோதும் என் கையை உயர்த்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி தேவன் மேலே நம்பிக்கை வைத்து தன்னை தேவ சமூகத்துல தாழ்த்தி அவருடைய நேரத்துக்காக காத்திருந்த ஒரு மனிதன் தான் தாவீது. இன்னைக்கு தேவ பிள்ளைகளை, இதுல இருந்து நம்ம என்ன சத்தியத்தை கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம தேவனுடைய நேரத்திற்காக காத்திருக்க பழக வேண்டும். அதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா பொறுமை தேவை. அதுக்கு என்ன தேவைன்னா கீழ்ப்படிதல் தேவை. நீங்க பொறுமையுடன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்க மிஞ்சின காரியங்களை தலையிடாம நீங்க தேவனையே சார்ந்து நிற்பீர்கள் என்றால் தேவன் உங்களை அங்கீகரிப்பார். தேவன் உங்களை எடுத்து நடத்துகிறவராய் காணப்படுவார். இதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டா மன தாழ்மை நமக்கு தேவை. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பேதுருவும் சரி, அப்போஸ்தலனாகிய பவுலும் சரி, தன்னுடைய நிருபங்கள் எழுதும்போது சொல்றாரு, நீங்கள் மன தாழ்மையை தரித்து கொள்ளுங்கள், மனத்தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்கள். யார் யாரெல்லாம் தேவ சமூகத்துல தன்னை தாழ்த்துகிறார்களோ அவர்கள் உயர்த்தப்படுவார்கள். தேவன் ஒரு மனிதனை எப்பொழுது உயர்த்துவார்? தாழ்த்தும் போது தான் உயர்த்துவார். தாழ்த்துகிற தேவ மனிதனுக்கு தேவன் தம்முடைய கிருபையை அளவில்லாமல் ஊற்றுகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு நாம் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். இன்னைக்கு தேவ சன்னிதானத்துல தேவனை நம்ம ஆராதிக்க வாரோம். நம்ம ஆராதிக்க வரும்போது நம்மையே தாழ்த்துவோமாக. ஆண்டவரே, என்னையே நான் அர்ப்பணிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார் அல்லவா? அவர் சொன்னாரு, நம்முடைய சரீரத்தை தேவனுடைய பீடத்துல, பலிபீடத்துல என்ன செய்யணும்? ஜீவ பலியாக, பரிசுத்தமான தேவனுக்கு பிரியமான ஒரு ஜீவ பலியாக நான் ஒப்பு கொடுக்க பழகிக் கொள்வேன். இதுதான் புத்தியுள்ள ஒரு நல்ல ஆராதனை. இன்னைக்கு நம்ம ஆராதிக்கும் பொழுது நம்மை தாழ்த்த பழகிக் கொள்வோம். ரெண்டாவது காரியம் இது கவனிங்க. அவர் சொல்றார், தாயின் பால் மறந்த குழந்தையை போல நான் என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணினேன். என் ஆத்மா பால் மறந்த குழந்தையை போல் இருக்கிறது. நல்லா கவனிங்க. ஒரு ஒரு தா ஒரு பிள்ளை, ஒரு குழந்தை என்ன செய்யுது? அந்த பால் மறந்த உடனே, பால் குடிச்சு நல்லா மற மறந்து அந்த மறந்த உடனே எப்படி இருக்குது? அப்படியே அமர்ந்து இருக்கிறது போல சொல்றார் தாவீது. சொல்றாரு, என் ஆண்டவரே, தாயின் பால் மறந்த குழந்தை போல நான் என்ன செய்றேன்? என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணினேன். என் ஆத்துமா பால் மறந்த குழந்தையை போல இருக்கிறது. உதாரணமா நல்லா கவனிச்சீங்கன்னா, ஒரு இயற்கையா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் உலகத்தின் மேல கொஞ்சம் என்ன இருக்கும்? ஆசை இருக்கும். ஏதாவது ஒரு விதத்துல ஒரு ஆசை வந்துடும். இந்த உலகத்தின் ஆசைகள் தான் நம்மள கவ்வி கொண்டுருச்சுன்னா நம்ம வாழ்க்கை போச்சு.
ஆனா இங்க நம்ம எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு பால் மறந்த குழந்தையை போல. நம்ம ஆசைகள், நம்முடைய காரியங்கள்லாம் இருக்கலாம், அது தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து அதையே நாடி ஓடக்கூடாது. மாறாக நம்ம ஆத்மாவுக்கு இளைப்பாறுதலை தருகிற தேவனை நோக்கி நம்ம ஓட வேண்டும். அதனாலதான் நம்ம நீதிமொழிகள் ஒண்ணு முப்பத்தி மூணுல வாசிக்கிறோம், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதலா இருப்பான். இந்த அமைதல் இருக்குது பாத்தீங்களா, இந்த அமைதல் இது எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தேவ சமூகத்துல அவருடைய அவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்க பழகும் பொழுது, நம்ம தேவ சமூகத்துல நம்மை நாமே ஒரு சின்ன பிள்ளையை போல நம்மை தாழ்த்தும் பொழுது, தாழ்த்தி தேவனுடைய வசனத்தை அப்படியே நாம ஏற்றுக்கொண்டு அந்த வசனத்தை விசுவாசித்து அதை கடைபிடிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் என்ன செய்வேன், அமைதலா இருக்க உதவி செய்வேன். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு அமைதல் தேவை, அமைதல் தேவை. நீங்க ஒரு நாள் உலக பொருட்கள் மேல வாஞ்சை வைத்து அதே நாடி ஓடிடாதீங்க. உலக பொருட்கள் ஒரு தற்காலிகமானது. உலக பொருட்கள் நம்முடைய வாழ்க்கையை பூர்ணமாக்காது. ஆனால் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருக்கிறது தான், தேவனுடைய சத்தியத்தினால் நம்மை திருப்தி ஆக்குவதுதான் மிக மிக முக்கியமான ஒரு காரியம். அதுதான் நமக்கு அமைதலை கொண்டு தேடி வரும். அதனாலதான் போதும் என்ற மனதோட கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம், மிகுந்த ஆதாயம். அப்போ நம்முடைய ஆசைகள் எல்லாவற்றையும் தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்துட்டு ஆசைகளுக்கு அதிகமா இடம் கொடுக்காதபடிக்கு தேவன் தாமே அவரையே சார்ந்து நிற்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க உதவி செய்வாராக. அப்படி செய்யும் பொழுது தேவன் நம்மை அமைதல் உள்ளவர்களாய் ஜீவிக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்கிறவராய் இருக்கிறார். அடுத்ததாகவே தாவீது இப்படி சொல்லிட்டு தன்னுடைய அனுபவத்தை சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, இது முதல் என்றென்றைக்கு இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக. இப்போ மற்றவங்களுக்கு போதனை கொடுக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு போதனை கொடுக்கிறார். இது முதல், இது முதல் இஸ்ரவேல் ஜனம் என்ன செய்யணும்? என்றென்றைக்கும் இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக. கர்த்தரை தான் நம்பு நம்ப நாம் பழகி கொள்ள வேண்டும். நம்முடைய நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கையா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, நித்திய நம்பிக்கையா இருக்க வேண்டும். என்றென்றைக்கும் உள்ள ஒரு நம்பிக்கை. ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் நாளைக்கு ஒரு நாள் அப்படி இல்லை. நம்ம கர்த்தரை நம்புகிறோம்னா முழுமையாக நம்ப பழகி கொள்ள வேண்டும். பாருங்க, ஏசாயா அதனுடைய இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை கொஞ்சம் வாசிங்க பார்க்கலாம். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார். பாருங்க, கர்த்தரை எக்காலத்து என்றென்றைக்கும் நம்புங்க, அவர்தான் நம்முடைய நித்திய கன்மலையா இருக்கிறார். அதனாலதான் தாவீது ஆண்டவர் பார்த்து என்ன தெரியுமா சொன்னாரு? சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம், இப்போதும் ஆண்டவரே நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன்? நீரே என் நம்பிக்கை. பாருங்க, ஆண்டவர் மேல என்ன அழகா ஒரு விசுவாச அறிக்கை பாருங்க. ஆண்டவரே நீங்க தான் என் நம்பிக்கை, நீங்க தான் என் நம்பிக்கை. இந்த உலகத்துல நமக்கு நிரந்தரமான ஒரு நம்பிக்கைன்னு சொன்னா அது ஆண்டவர் மாத்திரமே. இந்த நம்பிக்கை தான் நம்முடைய ஆத்மாவின் நங்கூரம். மறந்துடாதீங்க, நம்முடைய ஆத்மாவின் நங்கூரம் எதுனா இந்த நம்பிக்கை, கர்த்தர் மேல் வைக்கும் நம்பிக்கை. கிறிஸ்து இயேசு நம்முடைய இந்த சரீரத்துல எப்படிப்பட்ட நம்பிக்கையாக வாசம் பண்றாரு? மகிமையின் நம்பிக்கையாக வாசம் பண்ணுகிறார். இந்த மகிமையின் நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கை அப்படின்னு கேட்டா, இது ஜீவனுள்ள ஒரு நம்பிக்கை. இந்த ஜீவனுள்ள நம்பிக்கை தான் நம்முடைய ஆத்மாவின் நங்கூரம். வாசிங்க எபிரேயர் ஆறு பதினெட்டு பத்தொன்பது. நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு இரண்டு மாறாத விசேஷங்களினால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கு எவ்வளவேனும் பொய் உரையாத தேவன் அப்படி செய்தார். அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமா இருக்கிறது. அந்த நம்பிக்கை தாங்க உங்களுக்கு ஆத்ம நங்கூரமா இருக்கிறது. நீங்க கிருபாசன தண்டையில பிரவேசிப்பதற்கு இந்த நம்பிக்கை தான் உதவி செய்கிறது. இந்த நம்பிக்கையின் ஆதாரம் எதுல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல இருக்கு. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிங்க. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததும் ஆகிய சுதந்திரத்துக்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்திருக்கிறார். பாருங்க, நம்ம தேவன் நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்திருக்கிறார். எப்படி? நீங்க கவனிக்கும் போது இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே நமக்குள்ள என்ன உண்டாயிற்று? ஜீவனை உள்ள நம்பிக்கை உண்டாயிற்று. அப்போ நம்முடைய நம்பிக்கைக்கு ஆதாரம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல். அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை தான் இந்த நம்பிக்கையின் ஆதாரம், இந்த நம்பிக்கையினுடைய அடிப்படை அடிப்படை. அப்ப இப்படி நாம கர்த்தரை நம்பும் பொழுது, கர்த்தரை நம்பி வாழும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம் பாக்கியவான்களாய் மாறுகிறோம். எரேமியா அதனுடைய பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை சற்று வாசியுங்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாருங்க, கர்த்தரையே நீங்க நம்புனீங்கன்னா நீங்க பாக்கியசாலிகள். இந்த உலகத்துல தேவன் உங்களை பாக்கியவான்கள், பாக்கியவா பாக்கியவதி என்று சொல்லி அழைப்பார்.
அந்த பாக்கியவான்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன? அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். அவன் தண்ணீர் அண்டையில நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். பாருங்க, இதுதான் கர்த்தரை நம்புகிறவனுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவன் எப்படிப்பட்ட ஒரு மரத்தை போல் இருப்பான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டிருக்குமா ஒண்ணு. இப்ப தண்ணீர் அண்டையில நாட்டப்பட்டுன்னா அந்த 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 மரம் எவ்வளவு பச்சை பசேல் இருக்குன்னு பாருங்க. ஏன்னா எப்பொழுதுமே அதுக்கு தண்ணீர் கிடைத்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு தேவன் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது, தேவன் ஜீவனுள்ள நம்பிக்கை நமக்கு கொடுக்கும் பொழுது, நாம் தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்கிறோம், தேவனுடைய சத்துவத்தை பெற்றுக்கொள்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மரமாக நாம் மாறுகிறோம், அப்படிப்பட்ட மனிதனாக மாறுகிறோம். ஒண்ணு. அதே போல அடுத்ததா சொல்றாரு, கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல். இப்ப உஷ்ணம்லாம் வரும், தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக விசுவாச பரீட்சைகள் வரலாம், சோதனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், இதெல்லாம் வரதான் செய்யும். ஆனா இதெல்லாம் வரும் பொழுது நன்றாக கவனியுங்கள், உஷ்ணம் வந்தாலும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை அப்படிதான் இருக்கும், பச்சை பசேல் தான் இருக்கும். பச்சையா இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்துல மழையே பெய்யல, ஃபெமைன், பஞ்சம், அந்த நேரத்துல கூட வருத்தமின்றி, எப்படி சாதாரண இல்ல, வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். அப்ப எப்பவுமே கனி தருகிற ஒரு மனிதனாய் காணப்படுவான். அவனுடைய வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாய், மற்றவர்களுக்கு ஒரு நற்சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கையாய் காணப்படும். ரெண்டாவது கவனிங்க, கர்த்தரை நம்புகிறவனுடைய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏசாயாவின் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாம் வசனத்தை வாசிங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர், காத்து கொள்வீர். நல்ல கவனிங்க, ஆண்டவர் நமக்கு என்ன சமாதானத்துடன் காத்து கொள்வேன்னு சொல்றாரு? பூரண சமாதானத்துடன் நம்மை காத்து கொள்ளுகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். என்னதான் ஆபத்து வரட்டும், என்னதான் பிரச்சனைகள் வரட்டும், ஒன்றுக்குமே நீங்க சஞ்சலப்பட போறதில்லை. ஏன்? காரணம் என்ன? என் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பூரண சமாதானத்தினால் நம்மை நம்மை காக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும்போது சொல்வாரு, பிலிப்பியர் அதனுடைய நான்காம் அதிகாரம் சொல்றாரு, ஆறாம் வசனம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போ ஒரு விசுவாசியுடைய வாழ்க்கையில கவலைகள் வரும்.
சோர்வுகள் வரும், கண்ணீர்கள் வரும், போராட்டங்கள் வரும், எல்லாம் உண்மைதான். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு சொல்லி தராரு, நீ கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து என்ன செய், உன்னுடைய கவலைகள் எல்லாம் அந்த அதுக்கெல்லாம் கவலைப்படாம என்ன செய்து எல்லாவற்றையும் குறித்து உங்க விண்ணப்பத்தெல்லாம் ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினால வேண்டுதல்னால தேவனுக்கு என்ன செய்யணுமா? தெரியப்படுத்தணும். அவ்வளவுதான். தெரியப்படுத்தினா என்ன நடக்கும் கவனிங்க. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்து கொள்ளும். இதுதான் ஆண்டவர் செய்யற வேலை. நீங்க ஆண்டவர் சமூகத்துல தெரிவிச்சுட்டா ஆண்டவர் அதை பார்த்து கொள்வார். ஆனா அநேக நேரங்கள்ல நமக்கு கொஞ்சம் அவிசுவாசம் வந்துருது. என்ன செய்வோம்? தெரிவிப்போம், திருப்பி வச்சுப்போம், தெரிவிப்போம், நம்மகிட்டயே வச்சுப்போம், ஆஹ் தெரிவிப்போம், நம்ம கிட்ட வச்சுப்போம். இது எல்லாருக்கும் உள்ளதுதான். எல்லாருடைய வாழ்க்கையில வர்ற ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் இதுதான். ஆனா நம்ம பிரயாசங்கள் எடுக்கணும். ஆண்டவர் கரத்துல கொடுத்துட்டோம்னா, தெரியப்படுத்திட்டோம்னா ஆண்டவரே நீங்க பார்த்து கொள்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜீவனுள்ள நம்பிக்கை நமக்கு வேணும். அந்த நம்பிக்கை தேவன் மேல் தெரிவிச்சுட்டா ஆண்டவர் என்ன செய்கிறாரு? நம்ம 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 நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நம்முடைய ஜீவியத்தை என்ன செய்வார்? எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தெய்வீக சமாதானத்தினால், தேவ சமாதானத்தினால் நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தைகளையும் என்ன செய்வார்? கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்து கொள்வார். அதான் பூர்ண சமாதானத்துடன் நீ காத்து கொள்கிறீர் என்று சொல்லப்படுகிறார். அப்ப இந்த வண்ணமான ஒரு பெருத்த ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்ப ரெண்டாவது, நான் உங்களுக்கு முதல் ஆசீர்வாதத்தை சொன்னேன், நம்ம பாக்கியவான்களா இருப்போம். பாக்கியவான்கள்னா எந்த சூழ்நிலைகளிலும் தேவன் நம்மை கனி தர வைப்பார். ரெண்டாவது சொன்னேன், நம்முடைய வாழ்க்கையில கவலைகள் வரலாம். அந்த கவலையில பெரிய விஷயம் இல்ல. தேவ க- கரத்துல ஒப்புவித்து நம்பிக்கையோட அவர் மேல காத்திருங்க. தேவன் என்ன செய்வார்? அந்த நேரத்துல கூட உங்களை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார். மூன்றாவது காரியத்தை சொல்றேன். இந்த நம்பிக்கை, கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கை நித்திய நம்பிக்கையா ஏன் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த நம்பிக்கை தான் தேவனுடைய வருகைக்கென்று நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. தீத்து அதனுடைய இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாம். நான் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. கிருபை நமக்கு நிறைய காரியங்களை போதிக்கிறது, உண்மைதான். அந்த கிருபையில ஒரு முக்கியமான அம்சம் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியம். ஆனந்த பாக்கியம் நம்ம நம்புறோம். அந்த நம்பிக்கை நம்ம என்ன செய்யுதுன்னா, எதுக்கு ஆயத்தப்படுத்துகிறது? நமது மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு என்ன செய்யுது? நம்ம வழி நடத்துகிறது. அந்த நம்பிக்கை தான் நம்ம வழி நடத்துகிறது. அப்போ தேவனுடைய வருகைக்கென்று நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வீர்கள். இந்த நம்பிக்கையோட இருங்க. இந்த நம்பிக்கையோட தேவனை துதிங்க. நீங்க ஒரு நாள் இயேசு சீக்கிரமா வரப்போகிறார். மத்திய ஆகாயத்துல வருவார். அவர் வரும் பொழுது அவருடைய எக்கா எக்கால சத்தம் தொனிக்கும். பிரதான தூதர்கள் எக்கால சத்தத்தை தொனிப்பார்கள். அந்த நேரத்துல அந்த சத்தத்தை கேட்டு நாமும் அவரோட கூட நாம் மேகங்களிலே எடுத்துக்கொள்ளப்படுவோம். நாம் யுகா யுக காலமாய் ஆண்டவர் சமூகத்துல நாம் ஜீவிப்போம். தேவன் அந்த கிருபைகளை நமக்கு தருவாராக. இன்னைக்கு இந்த மூன்று வசனங்கள் தான், ஒரு மூன்று வசனம் கொண்ட இந்த சங்கீதம் தான் ரொம்ப அற்புதமான சங்கீதம். தாழ்மையிலிருந்து ஆரம்பிக்கிறது, தாழ்மையிலிருந்து ஆரம்பித்தது தேவனோடு நம்மை உட்கார வைக்கிறது. ஹல்லேலூயா. தேவனோடு நம்மை உட்கார வைக்கிறது. இன்னைக்கு தேவன் தாம் இந்த கிருபைகளை நமக்கு தருவாராக. நம்